வணக்கம் எம்கே பட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஓமன் ஏர்லைன்ஸு. அதாவது சென்னையிலேருந்து ஓமன், அதாவது மஸ்கட்டு கிளம்புறதுக்காண்டி சென்னை விமான நிலையத்திலேருந்து நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன். ஏர்போர்ட்டில் நம்மளுக்கு கரெக்டாக அந்த வண்டி ஓமன் ஏர்லைன்ஸு நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ போர்டிங், இமிக்ரேஷன் எல்லாமே முடிச்சுட்டு உள்ளே ஏர்போர்ட்டில் வந்தாச்சு. ஏர்லைன்ஸ் உள்ளே ஏறி உட்காந்த உடனே இந்த தடவை விண்டோ சீட்டுக்கு பதிலாக சென்ட்ரு சீட்டு தான் கிடச்சிச்சு. பட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு மணி நேரம் ஜேர்னி தான் இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கிட்டேன். கொஞ்சம் இந்த லெக் ரூம்லாம் கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது வந்து பெரிய ஃப்ளைட்டு தான், போயிங் தான் இருந்தாலும் ஓகே. அப்புறம் ஃப்ளைட்டில் ஒரு வழியாக இடத்த கண்டுபிடிச்சி உட்காந்ததுக்கப்புறம் இன்னமும் வந்து நிறைய பேசஞ்சர் வந்து ஃப்ளைட்டில் அவங்கவுங்க இடத்த தேடிட்டு இருந்தாங்க. ஸோ கேபின் குரூ வந்து அவங்களுக்குலாம் வந்து அசிஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எந்தெந்த இடம்னு சொல்லி பார்த்து ஒவ்வொருத்தவங்களையும். அதில் ஃப்ளைட்டில் வந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு கண்டுபிடிக்கிறது தான் வந்து ஒரே இதாக இருக்கும். இருக்கிறது ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது சீட்டு தான் இருக்கும், இரநூத்தி எண்பதுக்குள்ளே. பட் அந்த சீட்டை கண்டுபிடிச்சி உள்ளே உட்கார்றதுக்கு இடையில வந்து போதும் போதும்னு ஆயிரும். அதனால் அது வந்து ஒரு கேபின் குரூங்களுக்கு, ஏன்னா வந்து லக்கேஜ்லாம் வந்து அந்த கேபினுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி இருக்காது சில நேரங்களில். அதெல்லாம் மாற்றி செட் கரெக்டாக பொருந்துற மாதிரி வந்து அதெல்லாம் வச்சு இந்த கேபினுடைய லாட்ச் டோர்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. நாம் கரெக்டாக உட்காந்தாச்சு. நம்மள்கிட்ட வந்து ஒரு கட்டப்பை மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நமக்கு கேபின் பேக்கேஜ் வந்து அது ஓகே தான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அதில் ஒவ்வொரு சீட்டுக்கு முன்னாடியும் ஒரு ஸ்க்ரீன் இருந்துச்சு. வழக்கம் போல் அதில் ஒரு நாலஞ்சு தமிழ் படம். அதில் வந்து தமிழ் படத்தில் பார்த்திங்கன்னா ரீஜனல் மூவியில் தமிழ் இருந்துச்சு. அந்த இதில் அந்தளவுக்கு ஒரு படம் எதுவும் தெளிவான இதில் இல்லை. ஸோ அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரே ஒரு விஜய் படம் தான் இருந்துச்சு. அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இது பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஃப்ளைட்டு ரொம்ப வேகமாக மேலே போயிட்டு இருந்ததுனால டெம் கூலிங் ஆயிரும் டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்காகவே குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே போனதும். ஸோ வந்து எந்திரிச்சு போயிட்டு யூரின் போகிறதுக்காண்டி கிளம்பி போயிட்டேன். உண்மையாலுமே வந்து ஓமன் ஏர்லைன்ஸ்லேயும் கொஞ்சம் சர்வீஸ் நல்லா தான் இருந்துச்சு. எப்போவுமே நான் ஃப்ளைட்டாக இருந்தாலும் வெளியில் ட்ரையல் இந்த மாதிரி இதில் போனாலுமே வந்து ஃபுட்டு வந்து நான்வெஜ்ஜு ஆர்டர் கேட்க மாட்டேன், ஒன்லி வெஜ்ஜு தான். ஏன்னா வெஜ்ஜு மட்டும்தான் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான்வெஜ்ஜு எந்த மாதிரி பண்ணுறாங்க, எந்த இதில் பண்ணுறாங்கங்கிறது தெரியாது. ஸோ அதனால் வெஜ்ஜு சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு. ரெண்டு மசால் வடை, ஒரு பொங்கல் மட்டும் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃப்ரூட் சலாடு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய டாய்லெட்டு பார்த்திங்கன்னா அந்த கப்பெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா இது வந்து முஸ்லீம் சகோதரர்கள் வந்து யூரின் போனால் அவங்க வந்து அந்த இதை சுத்தம் பண்ணணும், அதுக்காண்டி அந்த கப்பு வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டாய்லெட்டரிஸ்லாம் வேறு இருக்குது. அப்புறம் வந்து உள்ளே வந்து நல்லா நீட்டாக இருந்துச்சு. ஏன்னா இந்த ஃப்ளைட்டில் வந்து வேக்யூமில் இது பண்ணுறது டாய்லெட் வந்து ஆமாம் அவ்வளோ நீட்டாக உள்ளே வந்து ஒரு கம கமன்னு ஸ்மெல்லோட நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. டாய்லெட்டு அப்புறம் யூரின் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் சூடாக தான் வரும் உள்ளே. இந்த இதில் ஒவ்வொரு இதுலேயும் வந்து தண்ணி வருது, ஆனால் எல்லாமே ரீசைக்கிள் தான். ஃப்ளைட் வந்து மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு அந்த காட்சி. ஏன்னா அது வந்து இப்போ ஃப்ளைட் வந்து அபுதாபி அந்த இது வழியாக போயிட்டுருக்குது. அபுதாபி கிராஸ் பண்ணி போகுது இந்த கடல். அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மஸ்கட்டுடைய இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் மலைப்பகுதியாக இருக்கும். அது அந்த ஃப்ளைட்டோட இதிலேருந்து நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப பிக்காரஸ்காக இருக்கும். அதாவது பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஏன்னா அது அவ்வளோ உயரத்துலேருந்து இந்த மலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக தெரியும். இதான் வந்து அந்த ஒமானுடைய மஸ்கட்டில் இருக்கக்கூடிய அந்த மலைகள். இந்த வியூ வந்து நான் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட அப்புறம் சொல்லி, அவர் வந்து ஒரு கனடா போகக்கூடியவர் டிரான்சிட் மூலமாக. ஸோ அவர்கிட்ட கேட்டேன். அப்புறம் அவர் இந்த பக்கம் நீங்கள் உட்காந்துங்கன்னாரு. உட்காந்ததுனால இந்த மாதிரி நான் வீடியோ எடுக்கணும்னு சொன்னதுனால அவர் ஓகே சொல்லிட்டார். அதுக்கப்புறம் உட்காந்து அந்த மலைகள் ஃபுல்லாகவே வந்து நான் கவர் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. இந்த மலையெல்லாம் வந்து ரொம்ப இயற்கையாகவே இவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய மலை முகடுகள். இது வந்து ஃப்ளைட்லேருந்து பார்க்கும்போது இவ்வளோ உயரம்னா நம்ம கீழேருந்து பார்த்தோம்னா ரொம்ப பெரிய மலையாக இருக்கும். கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க, அவ்வளோ பெரிய மலைகள் இருந்துச்சு இந்த இதில். ஆமாம், ஒரு வழியாக வந்து ஒரு மூன்றரை நாலு மணி நேரம் ஜேர்னியில் ஒமான் வந்து இறங்கிட்டோம். ஒமானில் உள்ள மஸ்கட்டு தலைநகருக்கு வந்தாச்சு. மஸ்கட் வந்ததும் மஸ்கட்லேருந்து இறங்கி திருப்பி நேராக எனக்கு அடுத்த ஃப்ளைட் வந்து தோஹாவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் லே ஓவரு. ஸோ தோஹா போனதும் மற்ற அந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு தோஹா ஜேர்னி வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.